ஆ சரி. ஏய் இருங்க ப்ரோ, எரிச்சல் படுத்துது ப்ரோ. ஏய் என்னடா இது, எனக்கு மட்டும் ஏன்டா இப்படிலாம் நடக்குது? ஏய் ஸ்டார்ட் பண்ணுங்கடா ப்ரோ. சத்தியமா வெறுப்பாகி அப்படியே கட் பண்ணிட்டு போயிடுவோம் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, ஒரு அளவு தான் ப்ரோ எல்லாம். ஏய் எரிச்சப்படுத்துது நண்பர்களே, அவ்வளோதான், டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கோங்க. ஒழுங்கா லைவ் போட்டுட்டு இருந்தேன் நண்பர்களே. கிருஷ்ணன் லைவ் யாராவது கேட்டாங்களா? அவனை கூட்டின்னு போய் செருப்பான அடிங்க. இது வேற அப்பப்போ ஹேங் ஆயிருது ப்ரோ, வெறுப்பாயிருது. இருடா.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
The young Tatsuya knows how to get things done.
Don't worry if you're eliminated.
It's showtime.
Hi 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 மக்களே, ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய் கைஸ். கோச்சுக்காதீங்க ஒரே நிமிஷம். சப்ஸ்கிரைப் மோடு. ஏய் இருடா, ஏய் வெறுப்புடா சத்தியமா, கட்டாய் கட்டாய் போதுடா ஒரு இடத்துக்கு. ஏய் hi guys, hi hi, sorry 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 for it. இன்னைக்கு நான் வேணும்னே பண்ணல சார், Sir நான் வேணும்னே பண்ணல சார்.
First Doom.
சிட்டப் சேலஞ்சு இராடே,
Help me!
இங்க அடிக்கிற சேலஞ்சே வாய்ப்பு இல்லை.
Double takedown.
அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, அதான் bro game.
Triple takedown.
Hundred percentage accuracy guys, hundred percentage accuracy தெரியும்ல.
When one opportunity closes a door, you can just bust that door back open.
பண்றேன்டா இருடா, பண்றேன்டா டேய். கதறான் ப்ரோ அவன் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்கான். ஏ அடியே விழுக மாட்டேன்ட்டு இருக்கேன். சிட்டப் குளோவால் சேலஞ்சு, சிட்டப் அடி ஒன் டேப் சேலஞ்சுட்டு இருக்கேன். ஏன்டா இப்படி பண்ற நீ? அப்படியே நிறுத்துங்களாண்டா.
Heading to supply point.
இது உங்களுக்காக ட்ரை பண்றேன். இந்த சேலஞ்ச் அப்பயே முடிஞ்சுச்சு, எனிமி முடிச்சுட்டான். இருந்தாலும் உங்களுக்காக ட்ரை பண்றேன். ஆ எனக்கு பப்ஸ் வேண்டாம்
First Doom.
நண்பர்களே. சோகமான விஷயம் என்னன்னா, நண்பனை தூக்கிட்டான்.
Double takedown.
அவ்வளவுதான்டா. ஏ வாடா வாடா வாடா, ஏ வாடா, ஏ வாடா, ஏ வாடா. அவ்வளவுதான் ப்ரோ. கதற கதற அடிப்போம் ப்ரோ, கதற கதற.
Thanks.